இவ்வளோ தானே வருது. அப்படியே கொட்டுற பாருங்க. இப்படிலாம் அடிக்காதீங்கக்கா.
வச்சு மூடி போட்டுடலாம். இப்போ வந்து சோறையும் இங்கே வச்சாச்சு. இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே வந்து எடுத்து நம்ம வச்சுக்கிடலாம். நம்ம வந்து பெரட்டின தட்டிலேயே போட்டு வச்சுக்கிறோம். போட்டுருவோம். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இது நல்லா இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கணும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கிறணும். இதை நல்லா உடச்சி போடுங்க. இது பேர் வந்து விதைக்கூட்டு, முட்டைக்கூட்டு இல்லை. அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலாவெல்லாம் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் மிளகாய் பொடி போட்டுக்குவோம். அவ்வளோதான். விதைக்கூட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. வந்து இதையும் இந்த ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து முருங்கைப்பூ கூட்டு செய்ய போகிறோம். முருங்கைப்பூ கூட்டு தான். இதை வந்து மூடி வச்சுருவோம்.
முக்கால் கிளாஸ். சரி, ஒரு கிளாஸ் 10 ரூபா.
மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ போயிட்டு நம்ம இட்லியும் தோசையும் வாங்க சுடலாம். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் வந்து தோசை சுடலாம். மாவு அழுக்கிட்டு தோசை வந்து போதும். இப்போ வந்து இட்லி சுடலாம்.
சுடுறதுல மூதேவி.
தண்ணி தண்ணி ஒரு கிளாஸ் 10 ரூபா, முக்கால் கிளாஸ் 5 ரூபா. தண்ணி தண்ணி தான் வந்துட்டோம். அக்கா கண்டாங்கக்கா, எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தாங்கக்கா. இந்த வெயிலுக்கு தண்ணி தான்க்கா தேவையே. இது என்னக்கா ஃபுல் கிளாஸ் அக்கா உங்களுக்கு? இவ்வளோ தானே வருது. அப்படி கொட்டுற பாருங்க. இப்படிலாம் அடிக்காதீங்கக்கா.
உட்காந்து குடிக்க பழகுங்கக்கா.
மூடுங்கக்கா. உங்க இஷ்டத்துக்குனா பேசி தெரியாதீங்க. காசு கொடுக்குறோம்ல, வாயை மட்டும் வாங்கிட்டு.
உட்காந்து குடிங்க தானக்கா சொன்னீங்க, அதுக்கு ஏன்க்கா இப்படி கத்துறீங்க?
இந்த காலத்துல கத்துனாதான்க்கா இதே போகுது. போங்கக்கா.
சரி டக்குன்னு குடிச்சிட்டு தாங்கக்கா, ரொம்ப பண்ணாம. உங்கள்கிட்ட மட்டும்தான் காசு இருக்கிற மாதிரி வச்சுக்க தெரியுறீங்க.
அக்கா அக்கா சண்டை போடாதீங்க போங்க.
எங்க காசுக்கா நாங்கள் விற்கிறோம்க்கா.
ஐயோ என்னக்கா அடிச்சுட்டே இருந்தாங்க.
இன்னைக்கு எவ்வளோ வியாபாரம் போச்சு?
20 வந்து போச்சு.
20 ரூபா போச்சா?
ஆனால் தண்ணி காலியாக போச்சு.
தண்ணி காலியாக போயிடுச்சா? சரி சரி.
ஒரு இந்த 10 ரூபா கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க சண்டை போட்டுட்டு வீஞ்சிக்கிட்டு வர்றா.
அப்படிதான் சண்டை போடுவாங்க. நீ நல்லா வாய் பேசுனியா?
உக்காந்து குடிங்கன்னு தப்பா. அது நாங்கள் தானே காசு கொடுக்குறோம், நீங்களா காசு கொடுக்குறியா? அப்படி இப்படி கர தண்ணியை போய் யார் விற்பா?
அப்படிதான் பேசுவாங்க.
அப்படி இப்படி
இப்போ நம்ம வந்து தோசை சுட்டுட்டோம்ல, அது வந்து வெந்துருச்சு பாருங்க,
தண்ணி
வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம்.
ஐயோ காசு இங்க ஒரு முந்திரி தண்ணி நாங்கள் எடுத்துருவோம்.
தோசை வந்து வெந்துருச்சு,
நாளே எப்பயோ ஏதோ இருக்கும்.
அதான் எடுத்தாச்சு.
வந்தால் இதே கலவா இருக்கும். எங்க கிடந்து வராங்களோ தெரியல.
எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
வெளில போட்டா
மசால் தூக்க அக்கா 1 10 ரூபாக்கா, 2 20 ரூபாக்கா.
சரி வாங்க வாங்க, நல்ல நண்டுனா வாங்குறோம், நீங்க வாங்க. இங்க வந்து நல்ல நண்டே இல்லைக்கா, கொண்டுட்டு போங்கக்கா ஃபர்ஸ்ட். இப்ப ஏன் ஏமாத்துறது?
அக்கா இத பார்த்தா நண்டு மாதிரி தெரியலையாக்கா.
காசை கிளம்ப
அவ்வளோதான், எல்லா இட்லியும் தோசையும் சுட்டு எடுத்தாச்சு.
ஆமா, இட்லி வச்சு
காய்கறி கலவாட வர களவாணி பையன்.
காடியா நல்லதா.
ஹோட்டல் வந்து ரெடின்னு நம்ம போர்டு வச்சு இன்றைக்கி வந்து இதுதான் நம்ம வந்து சமைச்சிருக்கோம். பப்பாளி கூட்டு பண்ணியிருக்கோம், விதை கூட்டு பண்ணியிருக்கோம், சாப்பாடு சமைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வந்து முருங்கைப்பூ கூட்டு, முருங்கைப்பூ அவியல், அதுக்கப்புறம் தோசை, இட்லி. இப்போ வந்து இதுக்கு ஒரு சட்னி வந்துட்டு தக்காளி சட்னி வந்து வைக்கலாம். ஆனால் தக்காளி சட்னி வச்சாச்சு, இதை எடுத்துடலாம்.
அக்கா தேங்காய் சட்னி இருக்குக்கா கீழே.
தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மோர் வந்து செஞ்சிடலாம்.
ஆமா இதே பண்ணி வச்சுங்க. எப்படி
மோர் வந்து
நீ போய் உக்காராதீ.
நல்லா தனியாக வளைச்சிருக்கான்.
இதுதான் நம்மளுடைய மெனு. இட்லி, தோசை, கீரை, அதுக்கப்புறம் மோர், அப்புறம் கூட்டு, சட்னி, பொரியல், அவியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வெயிட் பண்ணலாம், ஏதாவது கஸ்டமர் வராங்களான்னு சொல்லிட்டு. மொத்தமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கடைக்கு வந்து ஒரு கஸ்டமர் வர மாதிரி இருக்குது. வாங்க வாங்க உட்காருங்க.
என்னக்கா விற்கிது?
இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் ஃபுல்லுமே. இட்லி தோசை இருக்குது, அப்புறம் ஃபுல் வெஜ்ஜு மீல்ஸ் வந்து இருக்குது, மோர் உள்பட எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா எடுத்து தரேன்.
எனக்கு இந்த சோறு ஈறு ஏதாச்சும் இருந்தால் தாங்கக்கா.
ஆ, ஃபுல் மீல்ஸ் வச்சிடவா?
ஆ
ஆ சரி.
ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் தாங்க.
ம் சரி, எல்லாம் வச்சிடலாம். உங்ககிட்ட
போதும் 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 போதும்.
அவ்வளோதான், நீங்கள் கேட்டாலும் இல்லை.
ஐயா இது என்ன? இதெல்லாம் வேணாம்
ஆமாம், ஹோட்டலுக்கு குழம்பு செய்யலை. இது வந்து நெய் சோறு.
வேணாம் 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 வேணாம்.
இது நல்லாயிருக்கும், சாப்பிட்டு மட்டும் பாருங்க.
நான் இது என்ன?
கீரை, மோர். ம் சாப்பிடுங்க. போடாத, தூக்கி வீசுற. குப்பை தொட்டி எங்க? இந்தா குப்பை தொட்டியில் போடு.
உனக்கு கீரை வழியா கிடக்கு. சரி, நான் தோசை மட்டும் எடுத்து.
இலையெல்லாம் நீங்கள் தான் எடுத்து போடணும். இந்த ரூல்ஸ்லாம் தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் என்ன தோசை வேணுமா? பார்சலா?
ஆமாம் ஆமாம், தோசை இட்லியும்.
ஐயோ, பார்சல் வசதி இல்லையே. சாப்பிட்டு போகிறீங்களா?
ஆ
இல்லை, இட்லி எத்தனை இட்லி, எத்தனை தோசைக்கா? தோசை.
அக்காக்கா அந்த இது வேணாம் அக்கா, இது வேணாம்.
ஐயோ, தோசை பிஞ்சு போச்சு. ஒட்டி வச்சிருவோம். தோசை எத்தனை இட்லிக்கா?
3.
மூணா?
சரி, ஒரு 5 வச்சிருங்க. இல்லை இல்லை, 3 போதும். காசு ஏற்றிடுவான்.
நல்ல தக்காளி சட்னி நிறைய வைப்போம் பாவம்.
இதுலயே வச்சிடாதீங்க.
அப்ப இதுல வைக்கியேன்?
ஏழு நினச்சி வச்சு கொடுங்க.
அப்படிலாம் வைக்க முடியாதுக்கா. இப்படிதான் நாங்கள் வருஷ காலமாக வச்சு கொடுக்குறோம். ஐயோ, ஹோட்டலே நம்ம இப்போதான் ஆரம்பித்தோம்.
ஐயா, இது என்ன? இதை போய் இட்லின்னு சொல்றியே.
அக்கா, 3 இட்லி 20 ரூபாய்க்கா.
10 ரூபா நீமா.
3 இட்லி எந்த இது 20 ரூபா, மொத்தம் 50 ரூபா. 2 தோசை வந்து 15 ரூபா கொடுங்க. அப்போ 30, 40, 50, 65 ரூபா கொடுங்கக்கா.
மொத்தமா எத்தனை ரூபான்னு சொல்லு.
கணக்கு தரலன்னா கொடுங்க.
இந்தா 35 ரூபாய்க்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. போங்கக்கா. சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
என்னடா இது கொடுமையாக இருக்கு.